ஜாக்கிரதை. இந்த உலகத்தில் மரணத்தை விட கொடூரமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் வாழ்ந்து கெட்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொடர நேரக்கூடிய அவலம். அதாவது ஆகாயத்தின் உச்சிக்கு சென்றவர்கள் அதல பாதாளத்தில் விழக்கூடிய ஒரு அவலம். அதை விட கொடூரமான விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. பிறக்கும்போதே கஷ்டத்தோட, வறுமையோட, ஏழ்மையோட பிறந்துட்டான்னாக்கா அது கடைசியில் பெருசாக தெரியாது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு உயரத்துக்கு போய் அந்த உயரத்தில் தொடர்ந்து நிலைச்சி நிற்க முடியாமல் கீழே விழுந்துடுறாங்க தெரியுமா? அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குது பாருங்கள், அதை விட கொடூரமான விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. கவிஞர் வாலி அவர்கள் இதை தொடர்பான ஒரு 4 சம்பவங்களை தனது ஒரு நூலில் வந்து பகிர்ந்து கொள்கிறார். அதாவது அடக்கமாகும் வரை அடக்கமாக இரு, அடக்கமாகும் வரை அடக்கமாக இரு அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய ஒரு 4 நினைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடிதம் கொண்டு வரக்கூடிய பையனிடம் 20 30 கொடுத்து அனுப்பினால் நலமாக இருக்கும். இப்படி ஒரு கடிதத்தோடு என் வீட்டுக்கு ஒரு பையன் வரும்போதெல்லாம் எனக்கு வியர்த்து கொட்டும். எவ்வளவு பெரிய எழுத்தாளர், எப்படி இருந்தவர், அவருக்கா இப்படி ஒரு சிரமம்? இது வாலி பகிர்ந்து கொள்கிறார், பதிவு செய்திருக்கிறார். யார் அந்த பெரிய எழுத்தாளர் பார்க்கலாம். ரெண்டாவது, ஒரு கம்பெனியில் பாட்டு கம்போசிங் எம்எஸ் விஸ்வநாதனோட வாலி உட்காந்துருக்கிறார். அந்த கம்பெனி மாடியிலேருந்து ஒருத்தர் இறங்கி வர்றார். ஹாய் வாலி அப்படி சிரிக்க சிரிக்க கொஞ்ச நேரம் பேசுகிறார். பேசிட்டு சொல்கிறார், வாலி உன் டிரைவரை விட்டு ஒரு பேக்கெட் பர்க்லி சிகரெட் வாங்கிட்டு வர சொல்லேன். என்னோடய பிராண்டு 555 தான், ஆனால் இப்போ அதெல்லாம் வாங்க வசதி இல்லை. எவ்வளோ பெரிய நடிகர், எம்ஜிஆர் சிவாஜி படங்களில் அவங்கள விட அதிகமாக சம்பளம் வாங்கின ஒரு நடிகர், மாடிக்கே கார் வர்ற மாதிரி பங்களா கட்டினவர், எங்கே போச்சு அந்த வாழ்வும் வளமும்? இது வாலியின் இரண்டாவது பதிவு. மூன்றாவது, என் வீட்டு வாசலில் ஒரு டாக்ஸி, ஒரு நடிகை, ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகின் முடிசூடா அரசி வாலியை பார்க்க வருகிறார். வாலியிடம் கேட்கிறார், வாலி சார் எனக்கு ஒரு நாடகம் எழுதி கொடுங்களேன், ஒரு ட்ரூப் வச்சு நடத்தலான் இருக்கேன் அப்படின்னு மெல்லிய குரலில் சொல்கிறார். அடுத்து நான்காவது பதிவு, Chennai Egmore railway station, cement பெஞ்சில் உட்கார்ந்துருக்கிறார். அன்றைய தலைமுறைக்கு யாருக்குமே அவர் தெரியல, ஆனால் வாலி கவனிச்சிட்டார். ஓடி போய் அவருக்கு நமஸ்காரம் பண்ணார். அண்ணா நமஸ்காரம், நானும் திருச்சிக்காரன் தான், இப்போ சினிமாவில் பாட்டு எழுதிட்டு இருக்கேன், என் பேர் வாலி அப்படின்னு அறிமுகப்படுத்தின்ட்டு அவரை வணங்குறார். அப்போ அவர் சொல்ல, ஓ நீங்கள் தான் அந்த வாலியா அப்படின்னு கைகளை இறுக பற்றிக்கிறார். அவர் தொட மாட்டாரா, அவர் விரல் தன்மேல் படாதா அப்படின்னு தமிழர்கள் ஏங்கிக்கிருந்த காலம் ஒன்று உண்டு. அவர் தொட்டதுனால மட்டும் இல்லை, எந்த ரயில் நிலையத்தில் அவர் ரயிலிருந்து இறங்க விடாமல் மக்கள் அலைமோதுனாங்களோ அதே ரயில்வே ஸ்டேஷனில் கவனிக்க ஆள் இல்லாமல் ஒரு சிமெண்ட் பெஞ்சில் தனியாக உட்கார்ந்துருக்கிறார். காலம் எப்படியெல்லாம் தன் ஆளுமையை காட்டுகிறது. எண்ணி பார்க்கிறேன் அந்த பழைய நினைவுகளை.
கடிதம் அனுப்பி பணம் கேட்டவர் அன்றைய பிரபல எழுத்தாளர், கண்ணகி என்ற திரைப்படத்திற்கு உயிர் கொடுத்த உலகப் புகழ்பெற்ற உரையாடல்களை எழுதிய திரு இளங்கோவன். பர்க்லி சிகரெட் வாங்கிட்டு வா, எனக்கு 555 சிகரெட் வாங்க வசதி இல்லை அப்படின்னு வாலி கிட்ட கேட்டவர் மாடி வீட்டு ஏழையான திரு சந்திரபாபு. வாலியின் வீட்டுக்கு வந்து நாடகம் எழுதித்தர கேட்டவர் தங்க கொலுசை காலில் அணிந்து தரணியெல்லாம் வலம் வந்த நடிகர் திலகம் திருமதி சாவித்ரி. எழும்பூர் ரயில் நிலையத்தில் கேட்பார் இல்லாமல் தனியாக சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்திருந்தவர் ஒரு காலத்தில் தமிழ் சினிமா உலகின் சூப்பர் ஸ்டார் திரு MK Thyagaraja Bhagavathar. அப்போ வாலி சொல்கிறார், இவர்களை விடவா நான் மேலானவன்? அன்று முதல் நான் இல்லாமல் வாழப் பயின்றேன். நான் ஜாக்கிரதை என்பதை உணர்ந்து கொண்டேன். நான் என்ற தன்முனைப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொண்டேன். ஜாக்கிரதையாக வாழ கற்றுக்கொண்டேன். எதுவும் மரணம் வரைதான். இதுதான் மனித வாழ்க்கை. இருந்தாலும் வாழ்ந்து கெட்டவர்களுடைய துயரம் மரணத்தை விட கொடூரமானது. சமயங்களில் மரணம்தான் விடுதலையோ என்று ஏங்க வைத்து விடக்கூடிய அளவுக்கு கொடூரமானது. ஆகவே உயிரோடு இருக்கும் வரை பிறர் மனம் வருந்த நடக்காதீர்கள். முடிந்தவரை உதவி செய்யுங்கள். முதியவர்களிடம் கனிவு காட்டுங்கள். இன்று நாம் செய்வது நாளை நமக்கு கிடைக்கும். இதை மனதில் கொள்ளுங்கள். நான்